ரெடியா? வீரர் ரெடியா? வீரர் ரெடியா?
அத்தி வண்டி ஓகே, டைம் ஸ்டார்ட்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மலவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி வேட்டையினார் உள்ள வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கைலம்பட்டி யாசின் இப்ராஹிம் ஒலி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள்.
பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் மைதானத்தில் வந்துள்ளனர். பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய
வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
யார் யாரும் ஐஸ் வாங்கி சாப்பிடல, நைட்டு தூங்கையில கண்ணு தெரியாது. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மலவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உனக்கு தெரியுமா, கால பாலா வந்து கல்லூரியில படிச்சாப்புல.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா
காலங்கள் கடந்து விட்டன. பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையா சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், அண்ணன் அடி நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவரது சிறப்பான காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. ஐயா, இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தளக்காவூர் நிர்மல் அவரது ராவணன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி என்றாலே அழகப்பா கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ராவணனுக்கு பெருமை சேர்த்திடவா,
வேட்டை ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி தளக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நம்புதலை மண்ணுதா எங்க ஊரு,
ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு,
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒழுங்கா அந்த அகாடமியில படிச்சிருந்தீங்கன்னா நேரம் அந்த மனப்பாடம் பண்ணிட்டு எழுதி சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டிற்கென தனி சிறப்பை பெற்ற தளக்காவூர் நிர்மல் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
ரொம்ப தெளிவா சொல்லு. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள். நீ சொல்றது வேற மாதிரி கேக்குறாங்க சேப்பு சட்டக்கார தம்பிக்கு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவெளி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
எல்லாரும் கையிலையும் செல்லு செல்லு எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு. பொண்டாட்டி அடிச்சா கண்டுக்க மாட்டான், வப்பாட்டி அடிச்சா வலியக்க பேசுறேன் பூரா. அந்த செல்லாலே 108க்கு தகவல் சொல்லி ஏத்திட்டு போயிடுறேன். செல்லு மட்டும் யாருக்கும் வாங்கி கொடுத்துறாதியா. சீட்டி அடியுங்கள்,
தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
செல்லால பிறகு ரொம்ப நொந்திருப்பாப்புல இருக்கு, தலையாட்டுறாப்புல. சீட்டி அடியுங்கள்,
தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கைரம்பட்டி யாசின் இப்ராஹிம் ஒலிகாலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக அதே மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பெருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையர்களா ஆட்டம் அல்லவா இது வெல்லவா ஆட்டம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தலா காவூருக்கு பெருமை சேர்த்திடவா, காரை குடிக்கு பெருமை சேர்த்திடவா.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
எங்க அப்ப ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள். மகளிர் குலவையில் காலை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தலக்காவூருக்கென்று தனி பெருமையை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். தளக்காவூர் நிர்மல் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எனதானவருக்கு என்னால் பெயர் ஓற்ற நின்றாடும் காளையா, குலமானவர்களுக்கு தோழனாக தோள் கொடுக்கும் வீரர்களா, வடம் கட்டி காளை ஓட வட்டம் போட்டு வீரனாட சத்தமிட்டு கூடம் பாட இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கண் இமை உருட்டி நின்றாடும் காளைக்கும் தன் திமிர் திரட்டி நின்று எதிர்க்கும் வீரனுக்கும் நான் சொல்ல தேவையில்லை. ஆட்டத்தை கூடி நிற்கும் கூட்டம் சொல்லும் அணுகொண்ட சீற்றத்தை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மண்கண்ட வீரம் அன்று சொல்கொண்ட வீரம் என்றும் தளராத ஓட்டம் என்றுமென சீவி நிற்கும் கொம்பு அழகுதான், ஏவி நின்று மார்தூக்கும் வீரனின் அது சிறப்புத்தான் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன. எதிருக்கு எதிர் நின்று தாக்க விறுவிறுப்பு இருவருக்கும் குறையாது ஓங்க. நெருப்புக்கு நெருப்பாக மோதும் ஆட்டத்தில் இருள் விளக்கும் கண் சிமிட்டு ஆடுகின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தட்ட தட்ட கரவோசை கத்த கத்த திமிர் கொண்டு நித்தம் நித்தம் மறவாத ஆட்டம். நம்புதலை மண்ணிலே காணும் கண்கள் வியப்பு ஊட்ட ஏங்கிய மனது நிறைவூட்ட நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அமரது ராவணன் காளை மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்களா
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கொரோனா நோய் உலகம் முழுவதும் உயிர் பறிக்க நாமும் வீட்டை பூட்டி வைக்க வீர விளையாட்டு ஓய்ந்து கிடக்க நம்ம மனசும் காணாது ஏங்கி தவிக்க கண்டோம் திடல் என்று ஜொலித்து நிற்க எழுப்புவோம் கரவோசை உயர்ந்து நிற்க சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வெள்ளை எனும் வேங்கை என மிரண்டு நின்ற மண்ணிலே இருவர் வீரம் தமிழன் நெஞ்சில் ஊறி நிற்க, பயமும் முகத்தில் தெரியாது, வலுவும் சிறிதும் குறையாது. சிம்மம் தயங்கும் அவர்கள் எதிர்க்கு நிற்க, காலை மிரளும் உன் ஆட்டத்தை சிறக்க, விண்ணும் புகழும் பாண்டியர் வரலாற்றை இந்த மண்ணும் பேசும் உந்தன் வீர திரள் ஆட்டத்தை. ராமநாதபுரம் மன்னா வாழ்ந்த சேதுபதி பெயர் சொல்ல உந்தன் செய்கை வரலாறு போற்ற வைக்க ஆட வேண்டும் இம்மண்ணிலே என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை வடமஞ்சு விரட்டு கடின தனி சிறப்பை பெற்ற தளக்காவூர் நிர்மல் அவரது ராவணன் காலை மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
வீர தமிழன் நான் தமிழன், தழும்புகளால் கோர்த்த தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்த சுழற்சியில் வெற்றி கொண்ட நாயகனாம் நாம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவிர்னால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தும் திமிழின் சந்தனம் தான் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரனாம் நாம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை, தார வந்து சேர்ந்தும் தன் வீரம் குறையாக கள்ளம் வெல்லும் வேங்கையாக தனக்கு ஒரு பிள்ளை மடித்தவில்ல நாடி நரம்பு துடிக்கும் ஓசை வீரம் வீரம் என்றே ஒளி கேட்க அவனையும் வீரனாக துடிக்கும் நாயகனாம் நாம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான், களம் சென்று அடையாள ஆடை அவன் உடல் நிற்க கண் முன் தனியொருவன் கை நழுவ பகை மறந்து கைகோர்த்து உயிர் காத்து கட்டியணைப்பவனே நாம் தமிழன். இளவாங்கி கொம்புமார் இறங்கும் வேளையிலே தன் ரத்தம் தரை சிந்தும் தருணம் கடைசி சொட்டு ரத்தம் தன் உயிரை தாங்கி தன் வீரம் காக்கும் ரத்தம் கொண்டவனாம் நாம் தமிழன். வெற்றி திகைப்பில் தழும்புகள் மறப்பான், தழும்புகள் தந்த களத்தை தன் நெஞ்சில் வைப்பான் வலுவாக. ஆடுமுறை அரசன் அமர்ந்த பின் ஆண்டவன் நம் தமிழன். எத்தனை இன்னல்கள் இவன் சந்தித்தாலும் வீரன் ஏற்கும் சபதம் மரணம் ஒன்று வந்தால் வட மஞ்சு விரட்டிலே வரட்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நம் தமிழன் போல் எவனும் இல்லை இம்மண் பூமியிலே. தமிழன் வீரம் புகழ்பாட வேண்டும். நம் தமிழன் வீர தமிழன் என பார்முழுங்க செவி கேட்டு மெய் சிலிர்க்க விட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
தளக்காவூர் நிர்மல் அவரது ராவணன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஜோர கைதட்டுங்க.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்கணம் இல்லாதவர்க்கு
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலங்கள் கடந்து விட்டன. ராவணனுக்கு பெருமை சேர்த்திடவா,
வேட்டை ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
தலக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா,
காரை குட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தம்பி 6ஆம் நம்பர் சும்மா விழுவ கூடாது, சரியா? சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்,
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த கருப்பு சட்டைக்கு பக்கத்துல ஒரு சின்ன பையன் நின்று கம்பி அமைக்கி இருக்கான். கம்பி என்ன கழட்டிக்கிட்டு போக சொல்லுங்க.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தயவு செய்து யாரும் இண்டிவிஜுவலா உட்கார்ந்துறாதீங்க, முட்டிராதீங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை மாட்டிட உரிமையில கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இன்றைய வீரம் வெல்வது யார், காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. பொதும்பு காளியம்மன் கூட அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? உள்ள வாங்க சொன்னோம்ல.
தம்பி, பொதும்பு காளியம்மன் குழு என்னாச்சு?
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
ஜோர கைதட்டுங்கள், பெண்கள் நல்லா கொலோடுங்க பாப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது நம்புதலை மண்ணிலே பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரெண்டு சத்தமும் வராது, சீட்டி அடியுங்கள்,
தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார், காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
வெல்ல போவது யார்? காளையர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் ஒற்றை திலகம் நெற்றியில் இரட்டு இரட்டை பழத்தை கொம்பில் சொருகி மூன்று வர்ணத்தில் பட்டை அடித்து 4 கால்கள் வர்ணம் பூசி 5 விரல்களால் மேனியங்கம் சந்தனம் அள்ளி தெளித்து வந்த காளை.
நாளைய வரலாறு.
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவரது ராவணன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம்
கடைசி 2 நிமிடங்கள்.
6 நாள் விரதமிருந்து 7 வர்ணத்தில் உடையணித்து 8 திக்கும் உள்ள தெய்வங்களை வணங்கி 9 பேரும் ஒன்றிணைந்து 10 விரல்களால் ஒன்றிணைத்து குலதெய்வத்தை வணங்கி வந்த வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளையா, ராவணனுக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களா, வேட்டை ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோக்கமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவரது ராவணன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இருபிள்ளி ஆட்டம் சரியான ஆட்டம், இருவர்களுக்கும் சலித்தவர்கள் அல்ல. என்ன தம்பி, என்ன ஆச்சு? மருத்துவ பரிசோதனை கொஞ்சம் இடத்த விடுக்கிறீங்க.
மாட்ட கொண்டாங்க. மதுரை மாவட்டம் கைலம்பட்டி யாசின் இப்ராஹிம் ஒலிகாலை பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முனீஸ்வரன் துணையோடு விஷ்ணுபுரியன் விதுனியா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோளம்பட்டி தங்கம் நினைவு கொள்ளும் வீரர்கள்.